வணக்கம், நான் Sutherson Mahesh. இந்த வீடியோல நாம அசாம் மாநிலத்துக்கான கருத்து கணிப்பு முடிவுகளை தான் தெரிஞ்சுக்க போறோம். அசாம் மாநிலம் நம்ம தமிழ்நாட்டோட சேர்ந்து 4 மாநிலங்கள் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும். அந்த 4 மாநிலங்கள்ல அசாமும் ஒன்று. தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம், அசாம். இந்த 4 மாநிலங்களுக்கு தான் அடுத்த வருடம் மே மாதம் தேர்தல் நடைபெறவிருக்கிறது. தற்பொழுது அசாம்ல பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான NDA அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. ஸோ இங்க வந்துட்டு தேர்தல் களம் எப்படி இருக்குது, யாருக்கு வாய்ப்பு இருக்குது, எதிர்கட்சிகளினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, இப்ப ஆளக்கூடிய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள்ல மக்கள் திருப்தியா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓட் வைப் அவர்கள் தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகளை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. 5 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அதனுடைய ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. முதலாவது கேள்வி, இந்த NDA BJP ஆட்சிக்கு எதிரான ஹிமந்த பிஸ்வா சர்மா அவருடைய தலைமையிலான அரசு, அந்த அரசு ஆட்சிக்கு எதிரான அலை அப்படின்றது இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா, எவ்வளோ இருக்குதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்விக்கு ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு 36% மக்களும், ஓரளவு அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லிட்டு 14.5% மக்களும், நார்மலாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு 18.2% மக்களும், குறைவாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு 9.6% மக்களும், ரொம்ப குறைவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு 20.5% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 1.2% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆட்சிக்கு எதிரான அலை நிறைய இருக்குது, ரொம்ப நிறைய இருக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்தாலே கிட்டத்தட்ட 50% மேலே போகுது. கிட்டத்தட்ட 60% மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிரான அலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, நீங்க உங்களுடைய எம்எல்ஏவை மாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா அப்படின்ற கேள்விக்கு ஆமா மாற்றணும்னு நினைக்கிறேன், பட் வந்துட்டு அதே பார்ட்டியில இருக்கக்கூடிய எம்எல்ஏவா மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 41.3% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மாற்றணும்னு நினைக்கிறோம் பட் வேற பார்ட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது ஸோ அவர்கள் மாற்றி வாக்களிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ அந்த கேட்டகரியில 34.5% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. மேபி மாற்றணும்னு நினைக்கலாம், மாற்றாமலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 5.1% மக்களும் இல்லைங்க வாய்ப்பே இல்லை, நாங்கள் மாற்ற மாட்டோம், போன முறை யாருக்கு வாக்களிச்சோமோ இந்த முறையும் அவங்களுக்கு தான் வாக்களிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 18.1% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 1% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எம்எல்ஏக்களை மாற்ற போகிறோம் அப்படின்றது 41, வேற கட்சிக்கு இதற்கு முன்னாடி தேர்ந்தெடுத்தவர்களை இந்த முறை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 34.5% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது முக்கியமான கேள்வி, எந்த கட்சி அசாம் மாநிலத்தினுடைய வளர்ச்சியிலும் மக்களினுடைய நல்வாழ்விலையும் முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்விக்கு bjp கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு 49.8% மக்களும், காங்கிரஸ் கூட்டணின்னு சொல்லிட்டு 39.3% மக்களும், AIUDF அப்படின்னு சொல்லிட்டு 2.3% மக்களும், BPF அப்படின்னு சொல்லிட்டு 1.9% மக்களும், மற்றவர்கள்னு சொல்லிட்டு 5.5% மக்களும், கருத்து இல்லைன்னு சொல்லிட்டு 1.2% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. bjp கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி இடையில கேப் அப்படின்றது 10% இருக்குது. ஸோ நம்ம பார்க்கும் பொழுது காங்கிரஸ் கூட்டணி எங்களுக்கு கொடுத்த வளர்ச்சி, எங்களுக்கு கொடுத்த திட்டங்களை விட bjp கூட்டணி தான் அதிகமாக கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு 10% மக்கள் அதிகமாக வந்துட்டு bjpக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது காங்கிரசினுடைய மாநில தலைவராக கௌரவ் கோகாய் அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறாரே, ஸோ அவருடைய செயல்பாடு இந்த நேரத்தில் அவர் நியமிக்கப்பட்டது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கன்ற கேள்விக்கு ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு நல்ல ஒரு உத்வேகமாக ஒரு செயல்படுவார்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்னு சொல்லிட்டு 52.4% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. எஸ், ஓரளவு அவர் தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 14.4% மக்களும் எந்த தாக்கத்தையும் அவர் ஏற்படுத்த மாட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு 32% மக்களும் அண்ட் கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 1.1% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவருடைய தலைமை மாற்றம் அப்படின்றது ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி தான் மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கௌரவ் கோகாய் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. பல முறை வந்துட்டு பார்லிமெண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான அவருடைய வாய்ஸை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அண்ட் அடுத்தது கடைசி கேள்வி, சிஎம் முகம், நீங்க ப்ரிஃபர் பண்ணக்கூடிய சிஎம் யாரு அப்படின்ற கேள்விக்கு தற்பொழுது இருக்கக்கூடிய bjpயினுடைய ஹிமந்த பிஸ்வா சர்மா அப்படின்னு சொல்லிட்டு 45.6% மக்களும், காங்கிரசினுடைய கௌரவ் கோகாய் அப்படின்னு சொல்லிட்டு 44.8% மக்களும், AIUDFினுடைய பத்ருதீன் அஜ்மால் அப்படின்னு சொல்லிட்டு 1.8% மக்களும், BPFினுடைய ஹங்க்ராமா மொஹிலரி அப்படின்னு சொல்லிட்டு 1.2% மக்களும், UPPLினுடைய பிரமோத் போரோ அப்படின்னு சொல்லிட்டு 0.6% மக்களும், மற்றவர்கள்னு சொல்லிட்டு 5.1% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 1% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சிஎம் ஃபேஸ்னு பார்க்கும் பொழுது ஹிமந்த பிஸ்வா சர்மா அண்ட் கௌரவ் கோகாய் ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. 1%க்கும் குறைவாக தான் வந்துட்டு ஹிமந்த பிஸ்வா சர்மா வந்துட்டு முன்னணியில இருக்கிறாரு. அதே நேரத்துல காங்கிரஸை விட bjp அந்த மாநில மக்களுக்கும் அந்த மாநிலத்துல வளர்ச்சியவும் அந்த மாநில மக்களினுடைய நலத்திட்டங்களையும் நிறைய செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது கேள்விக்கான பதில் 49.8% மக்கள் bjpக்கும் 39.3% மக்கள் காங்கிரஸுக்கும் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10.5% ஒரு பெரிய கேப் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இந்த ஒரு கேள்வி வழியா நம்ம பார்க்கும் பொழுது காங்கிரஸை விட bjp ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறாங்க அசாம் மாநிலத்தில் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.